மரியாதைக்குரிய ஐயா GK Vasan அவர்களே, இந்த விழாவின் நாயகர். எப்பயுமே நம்ம இதில் ஒரு பழமொழி உண்டு, வசிஷ்டர் வாயில் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவங்கன்னு. ஆனால் அவர் 3 வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பெற்றவர். ஒன்று பெருந்தலைவர் காமராஜர், அடுத்தபடியாக ஐயா GK Moopanar, மூன்றாவதாக ஐயா வாசன் ஐயா. இந்த 3 பேரும் அவருடைய வளர்ச்சியிலே முழு அளவு ஒத்துழைப்பு கொடுத்து இன்று இந்த அளவுக்கு ஐயாவுடைய புகழ் இருக்கிறது என்றால் அந்த புகழிலே பெரும் பங்கு இந்த 3 பேருக்குமே இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் 1984 ஜனவரி 1 அன்று தான் எனக்கு அறிமுகம். கிட்டத்தட்ட 41 வருஷங்கள் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து செய்த சாதனைகள், சேர்ந்து தினம் பேசின விஷயங்கள், இதெல்லாம் வெளியிடுறதுன்னா எத்தனை புத்தகம் வெளியிட்டாலும் தகாது. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள். நான் 1/1/1984 அன்னைக்கு ஐயா வந்து மதுரையில் வந்து வேலாயுதம் பிள்ளைன்னு ஒரு கவுன்சிலர் இருந்தார். அவர் தான் கூட்டிகிட்டு போய் முத முத என்னை அறிமுகப்படுத்தினார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அப்போ மறைந்த முதலமைச்சர் MG Ramachandran அவர் அமெரிக்காவில் இருக்காங்க, உடல்நல குறைவு வந்து ரெக்கவர் ஆகி வர்ற ஸ்டேஜில் இருக்காங்க, சட்டசபை அமைக்கிறதுக்கு காலதாமதம் வாங்கிட்டு இருக்கு. அப்போ சொல்கிறாரு, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன காரியம் முடிகிறனாலும் ஐயா போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும், ஒன்றுமே பயப்பட வேண்டியதில்லை, நான் கொண்டே அறிமுகப்படுத்துகிறேன்னாரு. அதனால் நியூ இயர் அன்னைக்கு போய் பார்க்குறோம். பார்த்த உடனே வீட்டுக்கு போனவுடனே வழக்கம் போல் ஐயாவும் சரி அம்மாவும் சரி அவ்வளவு விருந்தோம்பல். எங்களுக்கு பால் பழம் எல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன், முத முத உங்களை சந்திக்க வர இடத்துல பிரச்சனை எல்லாம் நம்ம சொன்னால் நல்லா இருக்கான்ட்டு. இல்லைங்க, புத்தாண்டுங்கனால உங்களை பார்க்க வந்தோம், நீங்கள் வியாபாரி, நானும் வியாபாரி தான். ஒரு வியாபாரி ஒரு வியாபாரியை பார்க்க போகிறேன்னா சும்மாலாம் பார்க்க போக மாட்டாங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் சும்மா சொல்லுங்கன்னாரு. நான் பிடிவாதமாக நான் சொல்லாமலே வருவோம்னு வந்தேன். எந்திரிக்கும் போது நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்னு கேட்டார். வெல்லம்னு சொன்னேன். வெல்லத்துக்கு எத்தனை பர்சன்ட் வரின்னு கேட்டார். 8%. உங்களுக்கு முழு அளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், 8% வரி உள்ளவங்களாம் பிரச்சனை எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் இன்றைக்கி சொல்லாட்டாலும் 4 நாள் கழிச்சு வாங்கன்னாரு. அதே மாதிரி 4 நாள் கழித்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, ஃபோனில் கூப்பிட்டு வேலாயுதத்தில் சொல்லி என்னை வர சொல்கிறாரு. சொன்ன உடனே போகிறேன். போன உடனே என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கிறாரு. அண்ணே, இதை ஒரு 5% ஆக்கிட்டால் விவசாயிகளுக்கும் நல்லது, வியாபாரிகளுக்கும் நல்லதுன்னு. இவ்வளோதானே. சட்டசபை கூடின உடனே அந்த முதல் சட்டமன்ற கூட்டத்திலேயே எம்ஜிஆர்கிட்ட போய் நான் இப்போ சொல்கிறேன், எம்ஜிஆர் வீட்டுக்கு எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு. ஒரே கொள்கை, எந்த சிஎம் வீட்டுக்கும் நான் வரமாட்டேன். அப்பயே எடுத்தேன், கருணாநிதி வீட்டுக்கும் வரமாட்டேன், எம்ஜிஆர் வீட்டுக்கும் வரமாட்டேன், அலுவலகத்தில் பார்த்து சொல்லி உங்கள் காரியத்தை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அதை முடிச்சு கொடுத்தாரு. அது வந்து இன்னும் என்னால் மறக்க முடியாத ஒரு தருணம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி நான் ஏன் தலைவர் அப்படின்னு ஐயா GK மூப்பனாரை சொல்கிறேன்னா, 1980 முத முத தலைவரை வந்து அப்போ வந்து ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டு கவர்னர் ஆட்சி நடக்குது. அப்போ என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பையும் வந்து வெள்ளத்தில் இன்னொரு பிரச்சனை, விற்பனை வரி பிரச்சனை. அப்போவே இந்த வேலாயமில் தான் என்னை கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போனோடனே ஐயா மாடியில் இருந்தாங்க, நிறையா கூட்டங்கள் இருந்துச்சு. சொல்லி எங்களை முன்னால் கூட்டிட்டு போயிட்டாங்க. உள்ளே போனோடனே ஐயா மூப்பனார் ஐயா கேட்குறாங்க, என்ன விஷயம்னாங்க. 10 நிமிஷம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவர் கேட்டுக்கிட்டே இருக்கார். அவர் எந்த பதிலும் சொல்லலை. ஏன் என்ன பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே பின்னாடி பிஏ கூப்பிட்டு, ஏய் ரெங்கபாஷத்துக்கு போடு, அதுக்கு இன்சார்ஜ் IAS officer Rangabashiam, அவரை கூப்பிட்டு சொல்கிறாரு. உடனடியாக இது மதுரையிலேருந்து வந்திருக்காங்க வெள்ளைக்காரங்க, அவங்க பிரச்சனை என்னப்பான்னு கேட்குறாரு. அவர் ஏதோ விளக்கம் சொல்கிறாரு, இவர் விளக்கம் சொல்கிறாரு. முடித்த உடனே அவங்க கேட்குற நியாயம் தானே, பிறகு ஏன் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. நாங்கள் 2 வருஷம் அலைஞ்சோம், செருப்பு தேய அலைஞ்சோம் அந்த அலுவலகத்துக்கு. அதே அதிகாரிட்டையும் பல முறை போயிருக்கோம். செஞ்சு கொடுக்க வேண்டியதானேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். என்னை வர சொல்லுங்க. நாங்கள் கரெக்டாக 15 நாளில் லட்சக்கணக்கான ரூபாய் வரிகள் தள்ளுபடி செய்து கொடுத்தாரு ஐயாவுடைய தகப்பனார். இந்த மாதிரி எங்களுடைய வளர்ச்சியிலே ஒவ்வொரு இடத்துலையும் இருக்காங்க. யாருன்னா மூப்பனார் ஐயாவுடைய குடும்பம், இளையவர், மூத்தவர், பெருந்தலைவர் காமராஜ். எங்கள் தகப்பனார் வந்து என்னை எப்படியாவது டாக்டர் ஆக்கணும்னு நினச்சாரு. அப்போ காமராஜ் அவர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் இல்லை, காங்கிரஸ் அனுதாபி. எங்கள் வீட்டுக்கு அடுத்தது தான் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் இருந்துச்சு. அப்போ எல்லாரும் வருவாங்க, அன்னை சித்தன்லாம் அப்போ வந்திருக்காங்க. வரும்போது அறிமுகத்தில் இருந்த உடனே போன உடனே என்னன்னு கேட்டார். இப்படி பையன் படிக்கணுங்கிறேன், நீங்கள் எப்படியா சீட்டு வாங்கி கொடுங்கிறாரு. உடனே அவர் ஏய் நிஜலிங்க பார்க்க போடுறாங்கிறாரு. ஏன்னா அப்போ தனியார் காலேஜுகள் வந்து கர்நாடகாவில் இருந்துச்சு. அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் இந்த வருஷம் சீட்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்த வருஷம் முதல் சீட்டாக போட்டு தரேங்கிறாரு. சொன்ன உடனே சரிங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் நான் தொழிலில் வந்துட்டேன். அப்படி வெவ்வேறு பாதைகளில் போயிட்டோம். அன்று நான் முடிவெடுத்தது என் பிள்ளைகளையா டாக்டர் ஆக்கிடணும் அப்படின்னு நான் ஒரு முடிவெடுத்தேன். அப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லி பிள்ளையை படித்தாச்சு. 1990 அப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்துருச்சு. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் போய் சீட்டு வாங்கணுங்கிறக்காக யார் யாரோ பிடிச்சி அனுப்புனாங்க. அந்த டாக்டரை பாரு, இந்த டாக்டரை பாருன்னு சுற்றி சுற்றி போனால் ஒன்றும் நடக்கலை. ஒரு நண்பர் சொன்னார், லேசா உங்களுக்கு ஐயா மூப்பனார் தெரியுமான்னு கேட்டார். உடனே அங்கேருந்து அண்ணன் சித்தனுக்கு ஃபோன் பண்ணுறேன். அண்ணே இப்படி சொல்கிறாங்கன்னு. இவ்வளோதானே தம்பி, இது எதுக்கு நீங்கள் சென்னையிலே இருங்க, நான் கிளம்பி வரேன். இன்றைக்கி நாங்கள்லாம் அவரோடு விசுவாசமாக இருக்கோம்னா அதே காரணம். யாராவது 3 முறை எம்எல்ஏ இருந்தவர் ஒரு ஃபோனுக்கு நான் கிளம்பி வர்றேன்னு வந்தாருங்க. அன்றைக்கி நைட்டு கிளம்பி வந்தார். வந்து மறுநாள் காலைல மூப்பனார்கிட்ட கூப்பிட்டு போகிறாரு. மூப்பனார் மாடியில் இருக்கார், நல்ல மழை. அதெல்லாம் அண்ணனுக்கு இப்போ ஞாபகத்தில் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நல்ல மழை.
மேலே போய் பேசிவிட்டு என்னை கூப்பிட்றாங்க. நான் போகிறேன். போன உடனே மூப்பனார் கேட்ட கேள்வி, தம்பி நாடார் வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்காது தம்பி, 17 வயசு 18 வயசில் கல்யாணம் செஞ்சு கொடுத்துருவீங்க, நல்ல மாப்பிள்ளை வந்துச்சுன்னா இருக்கா கல்யாணம் செஞ்சு கொடுத்துருவீங்க, நீங்கள் வாட்டி பிள்ளைக்கு டாக்டர் சீட்டு வேணும்னு கேட்டு வாங்கி இன்னொருத்தருக்கு கிடைக்கிற சீட்டை கெடுத்து விடாதீங்கன்னாரு. இல்லைங்கய்யா கண்டிப்பாக படிக்கணும்னு சொன்னேன். இன்றைக்கி அந்த பிள்ளைகள்லாம் நல்லாவே வாழ்கிறாங்க. அதுக்கு மூல காரணம் ஐயா மூப்பனார் தான். அன்றைக்கி சீட்டு எங்களுக்கு சொல்லிவிட்டு அதுவும் செஞ்சு அவருக்கு 2 சீட்டு அந்த யூனிவர்சிட்டியில் அப்போ கோட்டா மாதிரி. அன்றைக்கி நான் போய் சீட்டு வாங்கிட்டு சீட்டுக்கு லெட்டர் எழுதி வச்சுருக்காரு அவருடைய பிஏ. உடனே அண்ணே சித்தன்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணே நீங்கள் காலையில் போய் இந்த அட்மிஷன் முடிச்சுட்டு வந்துடுங்க, சாயந்தரம் சித்தையங்கோட்டை அப்துல் காதர் பேரனுக்காக நாங்கள் வச்சுருக்கோம், அது நான் 2வது லெட்டர் கொடுத்துட்றேன், உங்கள் முடிஞ்ச உடனே. நாங்கள் 2 பேரும் அங்கே போகிறோம். அப்போ சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் தோத்ததில் கொஞ்சம் வெட்ஸாகி போயிருந்தாங்க. அந்த ஹால் நிறையா எம்எல்ஏக்கள், மந்திரிகள் எல்லாம், மந்திரி வீட்டு பிள்ளைகள்லாம் வந்து மந்திரிகளாக வர்றாங்க, உட்காந்துருக்காங்க. நாங்கள் ஒரு மூலையில் போய் உட்காந்துருக்கோம். ஐயா செட்டியார் ஐயா வெளியிருந்து உள்ளே வரும்போது எங்கள் அண்ணன் மூப்பனார் அனுப்புன சித்தன் எங்கன்னு கேட்குறாரு. நான் உடனே அண்ணன்ட்ட சொல்கிறேன், அண்ணே உங்களை கேட்குறேன், நீங்கள் சும்மா இருங்க தம்பி, மந்திரிகளாக உட்காந்துருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நம்மளே கூட போகிறாங்க. நாங்கள் உடனே திருப்பி இங்கே விட்டோடனே 2 பேரும் போகிறோம். எல்லா மந்திரிகளும் அவரை வந்து பக்கத்தில் வராங்க, எல்லாம் போய் உட்காருங்க அப்படின்ட்டு அவரை தோளில் கை போட்டு பின்னாடி கூப்பிட்டு போகிறாரு. போயிட்டு 5 நிமிஷம் தோளில் கை போட்டு அப்படியே கார்டன்லேருந்து பேசிட்டு வர்றாங்க. வந்தோடனே அண்ணன் என்ன கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, தம்பி சொல்லிட்டேன், ஐயா சீட்டு தந்துடுவார் அப்படின்ட்டாங்க. உடனடியாக நாங்கள் சீட்டு அக்செப்ட் பண்ணி வாங்கிட்டு வெளியே வர்றோம். அப்புறம் பணம் தான் வாங்குவாங்க. பணம் வாங்குறதுக்கு என்ன செய்யறதுன்னு நினச்சப்ப, சரி 2 நாள் கழித்து கொண்டு வரோங்கன்னு சொல்லிட்டு வர்றோம். சரி தம்பி நீங்கள் போய் கொடுத்துருங்கலாம் சொல்லிட்டு அவர் முடிஞ்சால் அவர் வேலை முடிஞ்சிருக்கோம். சொல்ல இல்லை நானும் கூட வருவேன்னாரு. இல்லைண்ணே என் கார் அங்கே போகுது, அதில் போகிறேன், நானும் காரில் வர்றேன். அண்ணே நீங்கள் ட்ரெயினில் வாங்கினே, நாங்கள் வேண்டாம், இரவோடு இரவாக என் காரில் பின்னாடி படுத்து தூங்கிட்டு வந்து அந்த பணத்தை கட்டிட்டு அந்த சீட்டை வாங்கி கொடுத்துட்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம். அதோடு மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்து ஒரு 25 பேருக்காக நாங்கள் சீட்டு வாங்கி கொடுப்போம். அடுத்து ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த யூனிவர்சிட்டியும் சரி உடையார்ட்டையும் சரி, ஜெயபிரகாஷ் வந்தால் சித்தன் சொன்னதாக அர்த்தம், நீங்கள் சீட்டு கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே அந்த 2 பல்கலைக்கழகங்களும் அவருடைய மரியாதை இருந்ததுனால இன்றைக்கி நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து இங்கே பலமாக நலமாக இருக்கோம்னா அதுக்கு மெயின் காரணம் அண்ணன் தான் சொல்வேன். இது போக ஒரு சம்பவத்தை நான் இந்த நேரத்தில் குறிப்பிடணும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். ஒரு பட்ஜெட்டில் வந்து பள்ளிக்கூடங்கள் உபயோகப்படும் இந்த மாதிரி ஆடிட்டோரியங்கள் அல்லது மற்றதுக்கு எக்ஸிபிஷன் கொடுறாங்க, கல்யாண மால் கொடுறாங்க, இதுக்கு சர்வீஸ் டேக்ஸ் போட்டு சொல்லி சிதம்பரம் கூட சொல்லிட்டார். அந்த அரசாணை வரும்போது அதில் என்ன தப்பாயிடுச்சுன்னா, ஸ்கூல் யூஸ்டு ஃபார் அப்படிங்கிற இடத்த விட்டுட்டாங்க. அவங்க வந்து மொட்டையாக விட்ட உடனே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊர்லேயும் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் எக்ஸைஸ் டியூட்டி சர்வீஸ் டேக்ஸ் கேட்டுக்க நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ நான் ஸ்கூல் நடத்துறதுனால ஒரு மீட்டிங் நடக்குது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 10,000 பேர் சென்னையில் போய் மறியல், ஒரு 1000 பேர் டெல்லியில் போய் மறியல், இப்படி தான் அங்கே தீர்மானம் போடுறாங்க. நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு 4 பேர் வாங்க அண்ணன்ட்ட போவோன்னு கூப்பிட்டு போகிறேன்.
கூப்பிட்டு போனோடனே அவர், நீங்கள் நான் டெல்லிக்கு வந்துருங்களேன் அப்படிங்கிறாரு. டெல்லிக்கு அன்றைக்கி உடனே 2 நாளில் கிளம்பி போகிறோம். நாங்கள் போன நாளுக்கு முதல் நாள் வந்து இந்தியாவுடைய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஷேர் மார்க்கெட் வந்து கீழே போயிடுச்சு. அந்த நிதியமைச்சர் அலுவலகத்தில் இந்தியாவுள்ள அனைத்து அதிகாரிகளும், ரிசர்வ் பேங்க் ஆஃபீஸர்ஸு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அங்கே போய் பிஏட்ட கொடுத்தா யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டார், நீங்கள் யாருமே உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. அவர், நீங்கள் இப்போ என்னையா அப்படி இல்லைன்னா நான் கதவை தொண்டு உள்ளே போயிடுவேன், நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லு, அவ்வளோதான் சொன்னார். உடனடியாக ஒரே ஒரு ஆள் மட்டும் கூட்டு வர சொல்லணும். உள்ளே போனோம். 2 நிமிஷம் உங்களுக்கு டைம் என்னன்னு சொல்லுங்கன்னாரு. நான் எவ்வளோ பேரை உட்கார வச்சுருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்னு அந்த கும்பலை பூரா காமிச்சார். எல்லாம் ரிசர்வ் பேங்க் கவர்னர் இப்படி வரிசையாக ஒரு 10 பெரிய அதிகாரிகளை சொல்கிறாரு. சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு இந்த நேரத்தில் வந்து சொல்கிறீங்கன்னு என்ன வந்த விஷயத்தை சொல்லுங்கன்னாரு. அண்ணே, ஸ்கூலுகளுக்கெல்லாம் சர்வீஸ் டேக்ஸ்னு போட்டாங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னு. எந்த முட்டாப்பையை போடுவான்னாரு. அண்ணே, எல்லாம் நம்ம பட்ஜெட்டில் வந்திருக்குங்கிறாங்க. உடனே கமிஷனை கூப்பிட்றாரு. ஒரு லேடி, அவங்கள கூப்பிட்டு இது என்னன்னு பாருங்கள் அப்படிங்கிறாரு. எனக்கு கால் மணி நேரத்துக்கு எனக்கு ரிப்ளை வரணும் அப்படிங்கிறாரு. நாங்கள் அங்கே போகிறோம், அடுத்த ரூம்பு. அந்த அம்மா வந்து எல்லாம் இல்லைங்க நாங்கள்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கோம் அப்படி இப்படி. நாங்கள் அண்ணே ஒரே வார்த்தை சொன்னார், அம்மா படிங்கம்மா, சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவங்க விவரம் தெரியாமலாம் வரல அப்படின்ன உடனே புக்கை பரட்டின உடனே அந்த அம்மா முகம் பார்த்தீங்கன்னா பேய் அடித்த மாதிரி போயிடுச்சு. ஏன்னா அந்த இடத்துல அரசாணையில் ஒரு பிழை, அதை இந்த அதிகாரிகள் பயன்படுத்தி நோட்டீஸை கொடுத்துட்டாங்க. உடனடியாக அதை நிவர்த்தி செய்து கொடுத்தது அண்ணன் அவருடைய ஒரே செல்வாக்கு தான் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக் கொடுவேன். அதே மாதிரி 2 முறை செங்கலுக்கு எக்ஸைஸ் டியூட்டி போட்டாங்க. நான் எப்பயும் அவர்கிட்ட போய் சொல்லுவேன். முதல் முறை எடுத்து கொடுத்துட்டாரு. ரெண்டாவது முறை நான் போட்டு ஜியோ வந்த நேரத்தில் நான் வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அண்ணே எங்களாலாம் வர முடியாது என்னன்னு. நீங்கள் போங்க தம்பி நான் பார்த்துக்கிறேன்ட்டாரு. நான் ஜெர்மனியில் இருக்கும்போது பேசுகிறாரு, உங்கள் வரியெல்லாம் எடுத்தாய் தம்பி, தைரியமாக நீங்கள் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நான் அங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இன்றைக்கி மதுரையில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பில்டிங் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது யாரோ நாங்கள்லாம் சேர்ந்து கட்டிட்டோம்பாங்க. பேர் வச்சேன்னா அவர் பேர் தான் வைக்கணும். 1997 மொத மொத சேமியாவுக்கு வரி போட்டாங்க. அதை பற்றி சுகுமார் பேசுவார், நான் அதனால் அந்த இதுக்குள்ளே போக விரும்பலை. வரி போட்ட உடனே அந்த வரியை எடுக்கிறதுக்கு அண்ணன் முழு முயற்சி எடுத்து கொடுத்தாரு. அதை அவர் சொல்லட்டும். அதற்கு பிறகு இது மாதிரி மத்திய அரசில் தமிழகத்தில் உள்ள முன்னணி நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள் பல ஆண்டுகளாக, என்ன டெல்லியில் போய் அப்ரோச் பண்ணி யாருக்கும் பழக்கம் இல்லை. 96க்கு முன்னாடியே நான் டெல்லி போனது 1977 போனேன். அதுக்கப்புறம் 96ல போகிறேன். அது வரைக்கும் எங்களுக்கு நீண்ட கேப். 96ல் அண்ணன் போன உடனே எந்த பிரச்சனைனாலும் எடுத்துகிட்டு வாங்க, அந்தந்த லாக்கால கூட்டிகிட்டு போவோம். உடனேக்குடனே உத்தரவுகள், அவ்வளவு சலுகைகள். சலுகைனா நியாயமான கோரிக்கைகள். நியாயமான கோரிக்கைகள் அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை. அது நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போய் தீர்த்து கொடுக்க கொடுக்க வந்த நன்கொடையில் தான் அந்த கட்டடமே உருவானது. அதனால் அது சித்தன் பில்டிங்னு சொல்கிறதுல எந்தவித தப்பும் கிடையாதுன்னு சொல்லுவேன்.
அப்புறம் நான் அதுக்கு பிறகு 96க்கு பிறகு அவர் எம்பியாக இருந்த காலங்களில் மாதம் ஒரு தடவை மினிமம் 2 தடவை கூட நான் டெல்லி போயிடுவேன். பழனி திண்டுக்கல், இங்கே திண்டுக்கல்காரங்க நிறைய வந்திருக்காங்க. அகல ரயில் பாதை அவருடைய கோரிக்கையில் சாங்ஷன் பண்ணிட்டாங்க. அதே நேரத்தில் மதுரை போடியும் சாங்ஷன், ரெண்டும் ஒரே கான்ட்ராக்ட் எடுத்து தண்டவாளத்தை பிரிக்கிறான். பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த ரயில்வே போர்டு ரயில் பவன் ஏத்தாப்புல பார்லிமெண்ட்டுக்கு ஏத்தாப்புல இருக்கும், வார வாரம் போயிடுவார். அங்கே இவருக்கு பேரே வந்து பழனி எம்பி, பழனி சித்தன்பாங்க. பழனி சித்தன் என்ன, பழனி ரயில் சித்தன்பாங்க. என்னன்னு கேட்டால் வார வாரம் அங்கே போய் உட்காந்துருவார். உட்காந்துட்டு எப்போ வரும் எப்போ வரும்னு. இவர் சாதனையாக 2 ஆண்டுகளில் புது கோச்சா போட்டு அந்த ட்ரெயினை ஓட்டி காமிச்சது அவர் தான். அதே நேரத்தில் பிரிக்கப்பட்ட போடி நாயக்கனூர் 8 வருஷம் வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை. அதுக்கு பிறகு அந்த போடிக்காரங்க பூரா ஒரு நாள் வந்தாங்க எங்கிட்ட, சின்ன மன்னூர் போடி எல்லாரும் யாரையா பார்க்கணுமேனு. அப்போ திருப்பரங்குன்றம் பை எலெக்ஷன் ஓபிஎஸ் இன்சார்ஜில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களை பூரா கூட்டிகிட்டு போய் ஓபிஎஸ்ஸை விட்டேன். ஆனால் இந்தியாவிலே ரயில் இல்லாத ஒரே மாவட்டம் உங்கள் மாவட்டம் தானேன்னு. என்னங்க கேவலப்படுத்திவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 எம்பியும் கூப்பிட்டு உங்களை கூட்டிகிட்டு போய் டெல்லியில் ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அதுக்கு பிறகு அந்த ரயில் திட்டங்கள்லாம் வந்துச்சு. கேந்திர வித்யாலயம், அது மாதிரி பழனி டு திண்டுக்கல் டு பழனி பாத யாத்திரைக்கு தனி ட்ராக். இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு தனி ட்ராக் வந்து போடப்பட்டது. அண்ணன் திருமங்கலத்தில் நடந்த ஒரு விழாவில் டிஆர் பாலுட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அது வந்து அதனால் நடைபெற்றது. 99 எலெக்ஷன் நேரத்தில் வாடிப்பட்டியில் கலைஞர் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அண்ணன் 67 எம்எல்ஏ ஆனப்போ அண்ணாதுரை அவர்கள் கேட்ட ஒரு கேள்வி கலைஞர்கிட்ட கேட்குறாராம், யார் புதுசாக ஒரு எம்எல்ஏ ஒரு பையன் வந்திருக்கான், துரு துருன்னு இருக்கானே, அவனுடைய பேக்ரவுண்டு என்னன்னு கேட்குறாராம். கேட்டுட்டு எனக்கு திருமங்கலம் போகிறக்குள்ள விசாரிச்சு சொல்லணும், அவர் தான் இப்போ என் சித்தன், அதனால் என்ன இவ்வளோ துரு துருன்னு இருக்காருன்னு அப்போ கேட்டிருக்காரு. கேட்டதை அவர் அங்கே மேடையில் பேசியிருக்காரு. அண்ணே வந்து கலைஞர்கிட்ட கேட்குறாரு, வாடிப்பட்டிலேருந்து திருமங்கலம் வரும்போது வேனில் வரும்போது, என்னங்கய்யா பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்கன்னு. ஆமாம் சித்தன், நீங்கள் அந்த அளவுக்கு செயல்பட்டீங்க, அவ்வளோ கேள்விகள், ஒவ்வொரு கேள்விக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியாமல் எவ்வளோ திணறிருக்கோம்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு. நான் பல நாட்கள் சட்டசபை கூட்டம் நடக்கும்போது நான் போயிருக்கேன். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணுவார், உரிமையாக கேட்பார், தம்பி ஒரு 2 மணி நேரம் எனக்கு கார் வேணும்பார். சரிண்ணே, நான் எதுக்குன்னா கேட்கவே மாட்டேன். ஏன்னா அவர் தப்பான வழிக்கு எங்கேயும் கார் கேட்க மாட்டார், தப்பான இடத்துக்கும் போக மாட்டார். எங்கே போவார்னா அடுத்த நாள் வர மானிய கோரிக்கை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை பார்க்கலாம், வியாபாரிகளை பார்க்கலாம், பத்திரிகையாளர்களை பார்க்கலாம். போய் உட்காந்துட்டு பூரா ராத்திரி பூரா உட்காந்து பள்ளிக்கூடத்து பிள்ளை பாடம் படித்த மாதிரி படிச்சுக்கிட்டு மறுநாள் மானிய கோரிக்கையில் அவ்வளோ தெளிவாக போய் உட்காருவார். டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் மத்தியானம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்படி கையை வேஸ்ட்லேயும் தொடப்பார். தொடச்சிட்டு காரை அவர் சொல்லிட்டு போயிடுவார். பள்ளி மாணவ மாணவியர் மாதிரி அந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருப்பவர்.
அது போக டெல்லி போனோம்னா விருந்தோம்பல்னா சும்மா சொல்லக்கூடாது. அண்ணனும் அக்காவும் பார்த்தீங்கன்னா எங்களை திணறடிச்சிருவாங்க. அது முதப்படி எம்பியாக இருந்தப்போ 13 பெட்ரூம் உள்ள ரூம் கொடுத்துட்டாங்க, ஒரு பெரிய ரூம். 2 ரூம் நீங்களே எடுத்துக்கோங்க தம்பி, நீங்களே சாவி போட்டு பூட்டிக்கோங்க, எப்போனாலும் வாங்கம்பாரு. அந்த அளவுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவர் எம்பியாக இருக்கும்போது டெலிஃபோன் கனெக்ஷன்ஸு, கேஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தவறான முறையில் கொடுக்க மாட்டார். போர்டே எழுதி வச்சுட்டார் எம்பி ஆஃபீஸில், யாருக்கும் கொடுத்துருக்கேன், தவறான காசு வாங்கிட்டு கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் கிடையாது. எம்பி ஃபண்டை கொஞ்சம் கூட துஷ்பிரயோகம் பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு அவர் செயல்பட்டார். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகிறேன்னா இன்னும் 2 நாளைக்கு சொல்லலாம். ஏன்னா அந்த புக்லேயே பார்த்தேன், அதிக பக்கங்கள் நான் தான் பேட்டி கொடுத்துருக்கேன். இன்னும் பல விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும் அவரோடு பழகினதை. மற்றவங்களும் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சக்தி மசாலா நிறுவனத்தில் சும்மா சொல்லக்கூடாது. நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா 2009 நான் தலைவரானது பிறகு புதுடில்லியில் உணவு பாதுகாப்புத்துறை சட்டத்துக்காக முத முத நான் அக்காட்ட பேசுகிறேன். இப்படி ரொம்ப கஷ்டப்படுமேன்னு அவங்க சொல்கிறாங்க. இதே ஈரோட்டில் ஒரு மீட்டிங்கும் வச்சோம். அவங்க மகால்லே வச்சு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. தமிழ்நாடு பூரா வியாபாரிகள் வந்து எல்லாரும் புலம்புனாங்க, பெரிய போராட்டம் நடத்தணும் வைக்கணும்னு. நாங்கள் போராட்டத்துக்கு எப்பயுமே போகிறதுக்கு தயாராகிறவங்க இல்லை. அதே நேரத்தில் நம்ம நினச்ச காரியத்தை நம்ம சாதித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுல அண்ணன்ட்ட சொன்ன உடனே நீங்கள் டெல்லிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு போனார். டெல்லி போனோன்னே அவங்க துரைசாமி கேட்டாங்க, நமக்கு டயம் வாங்கி கொடுத்துருவாங்களான்னு. டயம் வாங்கி கொடுக்கலங்க, அவரே கூட வர்றான்னு. உண்மையிலே எம்பி கூட வருவாரான்னு கேட்டாங்க. அப்போ மற்ற எம்பிகள்லாம் முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்கிறத பார்த்துக்கோங்க. கூட வந்தார். அன்னைக்கு ஆரம்பித்து வச்ச ரிஃபார்ம் இன்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நிறைய நல்ல காரியங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறோம். ஐயா GK Vasan மேடையில் இருக்கனால அவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். 20 நாளைக்கு முன்னாடி எங்கள் சங்கத்தின் 80வது ஆண்டு விழாவுக்கு மத்திய நிதியமைச்சர் வந்து 2.5 மணி நேரம் இருந்து போனாங்க. அது சீனிவாசன் தான் அதுக்கு வித்துட்டு கொடுத்தார். அதை நாங்கள் முளைக்க வச்சிட்டோம். ஆனால் எல்லாரும் கேட்குற கேள்வி, எப்படிங்க அந்த அம்மாவை கொண்டு வந்து 2.5 மணி நேரம் உட்கார வச்சுருந்தீங்க? அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு மீட்டிங்கில் இருக்க மாட்டாங்க, கடைசி வரை முக மலர்ச்சியோடு. அந்த அளவுக்கு அவங்க எங்களுக்கு காரியங்களை முடிச்சு கொடுத்தாங்க. நாங்கள் அங்கே வச்ச கோரிக்கையை வந்த 2வது நாள் டெல்லியிலேருந்து அந்த அம்மாவே என்கிட்ட பேசினாங்க. உணவு பாதுகாப்புத்துறை சட்டத்துக்கு சொன்னீங்கல்ல, நட்டாஜிக்கு நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எல்லோரும் வாங்கினாங்க. அவங்களும் வந்திருந்தாங்க. போய் நட்டாஜிட்ட ஆரம்பிச்சிருக்கோம், அந்த இது தொடரணும். இன்னும் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் காரணத்தினால், மத்திய அரசோடு சுமூகமான உறவில் இருக்கும் காரணத்தினால் வணிகர்களுக்குள்ள பிரச்சனைகள் நிறைய இருக்கு இன்னும். ஏன்னா 6 ஆண்டுகள் வந்து ஒரு கேப் விட்டுருச்சு. அண்ணன் எம்பியாக இருந்ததுக்கு பிறகு அடுத்த 5 ஆண்டுகள் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கவர்மெண்ட் இருந்ததுனால ஏடிஎம்கே எம்பிஸ் கொஞ்சம் கூட்டு போனாங்க. அதுக்கு பிறகு 6 ஆண்டுகள் கூட்டு போகிறதுக்கு ஆளுகளே இல்லை.
அப்படி கூட்டு போனாலும் நெகட்டிவ் ஆயிரும். அதனால் நாங்களும் போகலை. இப்போ அதை தொடரணும்னு அம்மாட்டையும் கோரிக்கை வச்சோம். நீங்கள் யார் யாரை பார்க்கணுமோ வாங்கன்னு இருக்காங்க. நீங்களும் சேர்ந்து உதவினி ஆனால் இந்த நாட்டில் ஒரு பெரிய பொருளாதார மறுமலர்ச்சியே கொண்டு வந்துடலாம். விவசாயிகள் வாழ்வு, வியாபாரிகள் வாழ்வு, பொதுமக்களுக்கு நல்ல உணவுகள் கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சிருவோம். அதனால் தீபாவளி கழித்து நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு விருப்பின தேதியில் எந்த ஊர்னாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, ஒரு 20-30 பேரை கூட்டிகிட்டு வரேன். ஏன்னா செங்கல் தயாரிப்பாளர்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அரிசி, பருப்பு, கோதுமை இதுக்கெல்லாம் ரீட்டைலர் வாங்குறதுக்கு வரி ஜிஎஸ்டியில் 90% பண்ணிட்டாங்க. நான் அம்மாட்ட சொன்னேன் அங்கேயே மேடையில், 90% சீர்திருத்தம் முடிச்சிட்டீங்க, 90% பேருக்கு தீபாவளி பரிசுகள் கொடுத்துட்டீங்க. ஆனால் இன்னும் 10% பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும்னு இருக்கேன். அந்த 10% நீங்கள் நேர்த்தி பண்ணி கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சக்தி மசாலா நிறுவனத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கிய ஐயா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அடுத்ததாக உயர்திரு மாவட்ட ஆட்சியராக.